நடிகர் ரவி மோகனின் சொகுசு பங்களாவுக்கு ஜப்தி நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த 11 மாதங்களாக வீட்டுக்கடன் தவணை செலுத்தாத காரணத்தினால் தற்பொழுது நோட்டீஸ் ஒட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நடிகர் ரவிமோகன் சொகுசு பங்களாவுக்கு ஜப்தி நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
குமார் வணக்கம். நடிகர் ரவிமோகனின் ECR சொகுசு பங்களா வீட்டிற்கு வாங்கிய கடனை முறையாக செலுத்தாததால் தனியார் வங்கி அதிகாரிகள் அறிவிப்பு நோட்டீஸ் ஒன்றினை ஒட்டியிருக்கிறார்கள். சென்னை ECR ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள நடிகர் ரவிமோகனுடைய சொகுசு பங்களா வீட்டை தனியார் வங்கி கடனில் வாங்கியுள்ளார். கடந்த 11 மாதங்களாக கடன் தொகையை ரவிமோகன் செலுத்தாததால் வங்கி நிர்வாகம் சார்பில் 3 அதிகாரிகள் ரவிமோகன் வீட்டில் அறிவிப்பு நோட்டீஸ் ஒன்றை ஒட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து வாங்கிய கடனை கட்டாவிட்டால் விரைவில் வீட்டை ஜப்தி செய்ய உள்ளதாக வங்கி அதிகாரிகள் அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். முன்னதாக வங்கி சார்பில் ரவிமோகனுக்கு கொரியர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு எந்த பதிலும் அளிக்கப்படாத நிலையில் இன்று இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரவிமோகன் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் டச் கோல்டு யூனிவர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்துள்ளது. அந்த தயாரிப்பு நிறுவனத்துடன் ரவிமோகன் கடந்த 2024 செப்டம்பரில் 2 படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும், முதல் படத்திற்காக அவருக்கு முன்பணமாக ரூபாய் 6 கோடி வழங்கப்பட்டதாகவும், ஆனால் ரவிமோகன் அந்த நிறுவனத்தின் படத்தில் நடிக்காமல் வேறு நிறுவனத்தின் படங்களில் நடித்து வருவதாக அந்த நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களுடைய பணத்தை திருப்பி தருமாறு கேட்டபோது ரவிமோகன் உறுதியளித்ததாகவும், ஆனால் பணத்தை திருப்பி தராமல் தனது சொந்த தயாரிப்பில் படம் எடுத்து வருவதாகவும் அந்த நிறுவனத்தின் இயக்குனர் பாலச்சந்தர் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் ரவிமோகன் வீட்டிற்கு வாங்கிய கடனை கேட்டு பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் எந்த ஒரு முறையான பதிலும் வராத நிலையில் இன்று வங்கி அதிகாரிகள் நடிகர் ரவிமோகன் வீட்டிற்கு அறிவிப்பு நோட்டீஸ் ஒட்டி சென்றிருக்கிறார்கள்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.